ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எப்போவுமே யாருக்குமே இங்கே எந்த விஷயத்துலையுமே நம்ம தப்பு பண்ணாத வரைக்கும் தான் நமக்கு நல்லது நடக்கும். ஆனால் நம்ம ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கான தண்டனையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த மல்லி சீரியலில் இந்த சுடர் வந்து ஏமாத்திட்டு இருந்தா இல்லையா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு சரியான ஆப்பு கிடைச்சிருக்கு. அது என்னன்னா, கல்யாணம் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்குது, இனிமேல் நம்மளை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, நான் தான் ராஜா நானே ராணி அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ஆடிட்டுருக்கா இந்த சுடர். அந்த நேரம் பார்த்து போலீஸ்காரங்க குபி குபி குபின்னு உள்ளே வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க வந்தவங்க கதிரேசன்கிட்டையும் ராஜேஸ்வரிக்கிட்டையும் பயங்கரமாக குசு குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா அது போலீஸ்காரங்க வந்தாங்க, அவங்க பாட்டு குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குழப்பம். அந்த குழப்பத்திலேயே என்ன ஆச்சுப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ அமைதியாக உட்காருமா, கொஞ்ச நேரம் கழித்து எல்லாமே உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு எல்லாரும் வெளியே வராங்க. அதுக்கப்புறமா எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இவ உண்மையிலேயே ரேணுகா கிடையாது, ரேணுகா உண்மையிலேயே இறந்துட்டாங்க, நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க, இவ உங்களை ஏமாற்ற வந்த ஏமாத்துக்காரி, இதுக்கு மேலே இவளை நம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை நீங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும், அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, ஒழுங்கு மரியாதையை இவளை கழுவி விட்டுருங்க, இல்லைன்னா இவளால் எத்தனை பேரோட வாழ்க்கை சீரழியும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவங்களால நம்பவே முடியாது. என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்னதும், இங்கே பாருங்கள், இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னா உங்கள் பொண்ணு உண்மையிலேயே இறந்துட்டாங்க, அவங்க இறந்தது உண்மை, உண்மையிலேயே அது நடந்தது தான், நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி இதுதான் உண்மை, உங்கள் பொண்ணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, இவ வந்து உங்கள் பொண்ணுடைய சாயலில் இருக்கிற பொண்ணுடைய ரூபத்தில் இருக்க இவ திருடி கொள்ளக்காரி, அதுவும் இல்லாமல் ஃபோர் டுவெண்ட்டி இப்போ இவளை மேலே இல்லாத இதே இல்லை பித்தலாட்டக்காரி, இவளை நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொலை நாசம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு எனக்கு அப்போவே ஒரு டவுட் வந்தது, இவ உண்மையான ரேணுகாவே இல்லை, ஏன்னா ரேணுகாவுக்கு எப்போவுமே யாருக்குமே ஒரு ஈயரும்புக்கு கூட துரோகம் பண்ணி பழக்கம் இல்லை, யாருக்கிட்டையும் அவள் அவ்வளோ கோபமாகவும் பேச மாட்டான், யாரையும் வெறுக்கவும் மாட்டான், அப்படிப்பட்டவ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காளேன்னு நான் அப்பயே நினச்சேன். ஆனால் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல உடனே சரி வாங்க உள்ளே போய் அவளை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. அவள் வந்துக்கிட்டு சீக்கிரம் விஜய் சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் தாலி எடுத்து கொடுங்க ஐயரே, விஜய் கட்டுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கொஞ்ச நேரம் இரு, எல்லாம் வெளியே இருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கட்டுறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ அவங்க வர்றதுக்குள்ளே முகூர்த்த நேரமும் முடிஞ்சிடும், கட்டுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அட அமைதியாக இரு ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விடுறாரு. அட பாவி பைத்தியக்காரா, அவ்வளோதான் என் கல்யாணம் நின்று போச்சு போங்க, இவனெல்லாம் நம்பினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பயங்கர கோவத்தில் இருக்க உடனே அந்த க போலீஸ்காரங்க வந்துக்கிட்டு, மாமா மின்னல் நீ மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு, நீ இப்போ வந்து கிளம்புனாதான் நேர காலத்துக்கு நாம் மாமியார் வீட்டுக்கு போய் சேர முடியும், வா தாயே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலன்னதும், உனக்கு ஒன்றுமே புரியாது, ஏன் தெரியுமா உனக்கு ஒன்றுமே தெரியாது, அதனால தான் எல்லா குட்டையும் குழஞ்சி போச்சு, நீ எங்கெங்கே என்னென்ன பித்தலாட்டம் ஃப்ராடு வேலை என்னென்ன பண்ணி யார் யாரை ஏமாத்துறேன்னு எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் நீ வந்து வசமாக மாட்டிக்கிட்ட, இது மேலேயும் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத, அது நடக்கவும் நடக்காது. ஏன்னா இது எங்கள் ஏரியா, உள்ளே வராத ஊ ஊ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியா விட்டு உன்னால் வெளியாகவும் போக முடியாது, எங்கள் ஏரியாவில் உன்னால் எதையும் நட்டு வைக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட எங்களையே ஏமாத்திட்டல, உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மல்லி ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அந்த போலீஸ்காரங்க கையை பிடிச்சி விலங்க மாட்டி அவளை தர தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்டி, பொய்யா சொல்கிற, போ போ மாமியார் வீட்டில் நல்லா களி தின்னுட்டு அதுக்கப்புறம் புத்தியோட வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வழி அனுப்பி அனுப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.